இப்போ இதுல நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, நம்ம எல்லாத்த விட நம்ம நம்ம தப்பு பண்ணிட்டோமா, அஹ் தவறான ஒரு சாய்ஸ் எடுத்துட்டோமா, அதனால இந்த விளைவுகள் வந்துருச்சா, அதனால கொஞ்சம் அடி வாங்கியிருக்குமா, அதனால வலி ஏற்படுதா, அதனால பாதிப்பு ஏற்படுதா, அதனால இழப்பு ஏற்படுதா, அதனால இனிமே நான் முடிவே எடுக்க மாட்டேன், இனிமே நான் வந்து எந்த விதமான ஒரு டெசிஷனுமே எடுக்க மாட்டேன், அந்த பொறுப்பை என்னால எடுத்துக்க முடியாது அப்படின்னு அதை விடுறதை விட, எது ரொம்ப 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 முக்கியம்னா, நம்மளுக்கு சாய்ஸுங்கிற ஒரு சுதந்திரம் இருக்குங்கிறது தான், அதை உணர்றது தான் முக்கியம். ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணிட்டு அதனால அவஸ்தைப்படுறதை விட சூஸ் பண்ணாமலே இருக்கிறது தான் உத்தமம்னு நினைக்க வேண்டாம் தயவு செய்து. வாழ்க்கைங்கிறது நம்ம எல்லாருக்குமே அந்த அனுபவங்கள் வந்து பாடமாகும். நம்மளுக்கு உடனே ஒரு விஷயத்துல வந்து தேர்வு ஆயிடாது. ஸோ நமக்கு சில விஷயங்களை வந்து நம்ம தீரமா அல்லது வீரமா, நம்ம இது எதுவுமே இல்லைன்னா கூட பிளண்டா நம்ம ஒரு விஷயத்த வந்து நமக்கு தெரிஞ்ச ஒரு அறிவுல, நமக்கு தெரிஞ்ச ஒரு அனுபவத்தை வச்சு நம்ம maybe few friends or mentors கிட்ட டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். பட் நாம் அந்த முடிவை எடுக்கணும். இன்டெசிசிவா இருக்கிறத விட, அப்படி உறைஞ்சு போய் இருக்கிறத விட நம்ம முடிவு எடுக்கணும். அப்படி முடிவு எடுக்கும் போது தான் அந்த மூமெண்ட் வரும். அந்த ஒரு மூமெண்ட்ல தான் ஃப்ளோ கிடைக்கும். ஸோ அதனால சில விஷயங்கள் வந்து முன்ன பின்ன ஆனாலோ, தவறானாலோ, இழப்புகள் இருந்தாலோ பரவாயில்லை, உண்மையிலே அது பரவாயில்லை. அது வந்து நம்மளுடைய வாழ்க்கை நம்மளுக்கு உணர்த்தும், நம்மளே அதை புரிஞ்சுப்போம். ஸோ அதுக்கு பயந்துட்டு நம்மளோட சுதந்திரத்தையே வந்து ஸ்வாகா பண்ணிடக்கூடாது, விட்டுறக்கூடாது. இருக்கிறதுலே நம்மளுக்கு மட்டும்தான் அந்த ஒரு நம்மளுக்கு நிறைய இடத்துல சுதந்திரம் இல்லாத மாதிரி தான் இருக்கும். ஸோ இருக்கிற இடத்துலயாவது அதை வந்து பயன்படுத்தணும். அங்கேயும் வந்து பயந்துட்டு அதனுடைய விளைவுகளுக்கு பயந்துட்டு ஒண்ணுமே பண்ணாம இருக்கிறது வந்து கேமே விளையாடாத ஒரு நிலை. அப்புறம் எதுக்காக நம்ம இங்க வந்திருக்கோம்? So trust me on that. அது பர்சனலாகவும் எக்ஸ்பீரியன்ஸ், எல்லாரோட எக்ஸ்பீரியன்ஸும் பார்க்கும்போது என்னன்னா, நமக்கு சரியான முடிவு அப்படிங்கிறதே கிடையாது. நம்ம ஒரு நமக்கு தெரிஞ்ச அறிவை வச்சு ஒரு முடிவு எடுக்கிறோம், அது சரியானதா இருக்கும்னு நினைச்சு எடுக்கிறோம். பட் அதற்கு ஒரு டவுன் சைட்ஸும் இருக்கும், அதுக்கு ஒரு டிஸ்அட்வான்டேஜும் இருக்கும். அதே மாதிரி நம்ம சம்டைம்ஸ் பாசிட்டிவா ஒன்று நினைச்சு எடுத்தோம்னா அதுக்கும் சில டிஸ்அட்வான்டேஜ் இருக்கும். ஸோ அந்த ரிஸ்க் வந்து எப்பயுமே எந்த விதமான முடிவா இருந்தாலுமே இருக்கும். ஸோ அந்த ரிஸ்கே இல்லாம எந்த முடிவுமே இருக்காது. பட் அந்த ரிஸ்க்குக்கு பயந்து முடிவெடுக்கிற சுதந்திரத்தையே நம்ம விட்டுறக்கூடாது. அதுதான் உள்ளதிலே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இந்த பதிவு மூலம். Thank you.